வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சுக்கிர பகவான் உச்சமாகி வக்ரமாகி பிறகு நீச நிலையை அடைகிறாருங்க. இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. நம்மளோட சேனல் முன்னாடி ஆன்மீக பேச்சுன்னு இருந்தது. இப்போ சில காரணத்துக்காக காமதேனு ஜோதிடம்னு மாற்றிருக்கோங்க. சரி, இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் மற்றும் ஆறாம் அதிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மீன ராசியில் அவர் உச்சம் ஆயிருக்காருங்க. உச்சம் ஏற்கனவே ஆயிட்டார், இப்போ வக்ரமாகறாருங்க. இப்படி உச்சமாகி வக்ரமாகிறது நீச நிலைக்கு சமம். அதனால் அதாவது என்னன்னா பலன்கள் வந்து நல்லா இருக்காதுங்க உங்களுக்கு. ராசிநாதனாக உங்களுக்கு என்னென்னலாம் நல்ல பலன்கள் கொடுக்கணுமோ அதெல்லாம் அவர் செய்ய மாட்டார். மற்றும் உங்கள் ராசிக்கு அவர் ஆறாம் அதிபதியும் கூட. அவர் அதாவது ஒரு விஷயம் நல்லதாக நடக்கணும்னா அதுவும் சுக்கிர பகவானால் தான், கெட்டது நடக்கணும்னா அதுவும் அவரால் தான். அந்த மாதிரி உங்கள் ராசிக்கு நல்லது கெட்டது ரெண்டுமே கொடுக்குறவர் சுக்கிர பகவான். இந்த மாதிரி இவர் வக்ர நிலையில் நல்லா இல்லாத ஒரு நிலையில் இருக்கும் போது உங்கள் ராசிக்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு அவர் என்னென்னலாம் நல்லது செய்யணுமோ அந்த நல்லது செய்வார். அந்த கெட்ட விஷயங்கள் மட்டும் நல்லா இருக்காதுங்க. அதாவது ஆறாம் இடத்து பலன்களை வந்து அவர் வந்து செய்ய மாட்டார். ஆறாம் இடத்து பலன்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலே அது வந்து ஒரு மாதிரியான நெகட்டிவ் பலன்கள் தான். இந்த நோய் ரொம்ப நாளாக நோயினால் இருக்கிறவங்க, இல்லை அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லைன்னா இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகிறனால அடிக்கடி மருத்துவ செலவாகுது, இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது அடிக்கடி, இதெல்லாமே சரியாகுங்க. இதுவரை இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக சரியாகும். அது மாதிரி உத்தியோகத்தில் இல்லை தொழில்லையோ நிறைய எதிரிகள் நம்மளுக்கு இருப்பாங்கங்க. அந்த மாதிரி எதிரியோட பிரச்சனைகள், எதிரியோட தொல்லைகள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்காதுங்க. மேலும் முக்கியமாக கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள்லாம் ஏற்படுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கடன் வச்சுருந்தாலுமே அது அதில் இருந்து படிப்படியாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாட்களில், அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதனால் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையும் தான் இந்த பலன்கள் எல்லாமே, சரிங்களா? குறிப்பாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. கடன் பிரச்சனையால் நிறைய பேர் மன உளைச்சலில் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து கஷ்டத்தில் இருப்பீங்க.
அதனால் இந்த கடனில் இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கு கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. குறிப்பாக இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கி அதனால் சில பேர் கடன் பட்டிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு வீடு, காரு இந்த மாதிரி. அதாவது வீடு, காரு நம்ம அத்தியா அத்தியாவசியமாகவும் நம்ம வந்து அதை வாங்கலாம். பட்ஜெட் பட்ஜெட்டுக்குள்ளவும் பண்ணலாம். சில பேர் அதை பட்ஜெட்டுக்கு மேலே வந்து அது ஒரு ஆடம்பரமாக பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் அதுக்காக முயற்சி பண்ணி அதனால் கடன் பட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான கடனில் இருந்து வெளிவரக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் ஏற்படுங்க. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே கொஞ்சம் நல்லா இருக்காதுங்க. வேலை பார்க்குற இடத்துல ஒன் இன்னும் வேலை வந்து அதிகமாக இருக்குங்க. ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா உங்களோட மேனேஜர், உங்களோட மேலதிகாரி ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது சண்டை போடுறதுக்கு, பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகுங்க பார்க்குற வேலையில். சில பேருக்கு சம்பள உயர்வு கிடைக்காம அதனால மன உளைச்சல் இருக்கும். சில பேருக்கு ஒர்க் ஒர்க்லோட்னால் மன உளைச்சல் இருக்குங்க. இந்த மாதிரி உத்தியோக ரீதியாக சில சில சிக்கல்களும் பிரச்சனைகளுமே ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் வேலை பார்க்குறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அப்படியே உங்கள் ராசிநாதனே வக்ரம் ஆகுறதுனால உங்களுக்கே கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போகுங்க. ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் இது எல்லாமே கம்மியாகும். தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்கங்க. சில பேர் குழப்பத்தில் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. மனசு மனசில் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. மனசு சரியில்லாமல் இருக்கும். எதையாவது நினச்சி ரொம்ப குழப்பமாகவே இருப்பீங்க. இந்த மாதிரியான பலன்கள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே. அதுக்கு மேலே ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே இது எல்லாமே சரியாயிடும். சரிங்க, இது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள். தொழில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் வந்து வருமானம் அந்தளவுக்கு இருக்காதுங்க. வருமானம் நீங்கள் நினச்ச அளவு ஒரு ப்ராஃபிட், அதிகமான ப்ராஃபிட் வந்து கிடைக்காது. ஒரு அளவு தான் இருக்குங்க. முக்கியமாக இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எந்த பெரிய முடிவுகளுமே எடுக்கக்கூடாதுங்க. அது உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ இல்லை குடும்பம் சார்ந்தோ இந்த மாதிரி எது சம்மந்தப்பட்ட பெரிய முடிவுகள் எதுவுமே ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தாலுமே உங்களுக்கு பர்ஸ்னலாக உள்ள ஒரு ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பெரிய முடிவுகள் வேணாலுமே எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்குமே நீங்கள் எந்த பெரிய முடிவுகளுமே எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக அமையாதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து இப்படி வக்ரம் ஆகியிருக்கிறதுனால அந்த சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க மாட்டாருங்க. அதனால பெரிய முடிவுகள் எதுவுமே இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதற்கான பலன்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.